வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் மாதம் Jio Recharge இரண்டு சலுகை திட்டம் சார்ந்து புதிய அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இது குறித்த விவரங்களை பார்க்கலாம். ரிலையன்ஸ் இந்தியாவின் மிகப்பெரிய மொபைல் சேவை வழங்கும் நிறுவனங்களில் ஒன்றாகும். அண்மையில் வாடிக்கையாளர்களுக்கு ஒரு சிறந்த சலுகையை வழங்கியிருக்கிறது ஜியோ நிறுவனம். கடந்த ஆண்டு மலிவு விலையில் ஜியோ பாரத் we do ஃபோனை வெறும் தொள்ளாயிரத்து தொண்ணூத்தொன்பது ரூபாய்க்கு அறிமுகப்படுத்தியது. தற்போது ஜியோ நிறுவனம் ஒரு சிறந்த சலுகையை கொண்டு வந்திருக்கிறது. இது பல மொபைல் பயனர்களுக்கு இன்னும் தெரியவில்லை. ஃபோர் ஜி ஃபியூச்சர் ஃபோனுக்கு புதிய ப்ரீபெய்ட் பேக்கை ஜியோ நிறுவனம் கொண்டு வந்துள்ளது. ஃபைவ் ஜி டேட்டா, ஓடிடி சந்தாக்கள் மற்றும் மலிவான ஃபோன்களை வழங்குவதன் மூலம் இந்தியாவின் தொலைத்தொடர்பு துறையில் புரட்சியை ஏற்படுத்தி வாடிக்கையாளரிடம் மிகவும் விருப்பமான சேவை வழங்குநராக ஜியோ உள்ளது. மற்ற திட்டங்களைப் போலவே ரிலையன்ஸ் ஜியோ அண்மையில் அறிமுகப்படுத்திய மலிவான திட்டம் இந்த ஆஃபரில் ஓடிடி சந்தாவுடன் வரம்பற்ற அழைப்புடன் நாற்பத்தி ரெண்டு ஜிபி டேட்டாவும் வழங்கப்படுகிறது. அன்லிமிட்டெட் அழைப்புகள் நாற்பத்தி ரெண்டு ஜிபி டேட்டா திட்டத்தை பற்றி தெரிந்த வாடிக்கையாளர்கள் மற்றொரு மொபைல் சேவை வழங்குநரான ஏர்டெல்லை விட சிறந்ததாக இருக்கிறது. ஜியோ கொண்டு வந்திருக்கும் புதிய திட்டத்தினுடைய விலை இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். இந்த திட்டத்தில் வாடிக்கையாளர்கள் இருபத்தெட்டு நாட்கள் வேலிடிட்டியை பெறுவார்கள். நிறைய டேட்டாவுடன் அன்லிமிட்டெட் கால்களும் கிடைக்கும். இந்த திட்டத்தில் நீங்கள் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு ஜிபி டேட்டாவை பெறுவீர்கள். அதாவது ஒரு நாளைக்கு ஒன்று புள்ளி ஐந்து ஜிபி டேட்டாவுடன் நூறு எஸ்எம்எஸ்கள் இலவசமாக கிடைக்கும். நீங்கள் ஜியோ டிவி, ஜியோ சினிமா மற்றும் ஜியோ கிளவுட் ஆகியவற்றையும் பெறுவீர்கள். வழக்கமான டேட்டா ஒதுக்கீட்டு முடிவடைந்ததும் வாடிக்கையாளர்கள் அறுபத்தி நான்கு கேபிபிஎஸ் வேகத்தில் இணையத்தை பயன்படுத்த முடியும். இந்த திட்டத்தில் ஜியோ சினிமா பிரீமியம் சேர்க்கப்படவில்லை. அது தேவையென்றால் தனியாக ரீசார்ஜ் செய்ய வேண்டும். ஜியோ அன்லிமிட்டெட் ஃபைவ் ஜி உடன் ரூபாய் முன்னூற்றி நாற்பத்தி ஒன்பது திட்டத்தை கொண்டு இருக்கிறது. இது இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு இரண்டு ஜிபி டேட்டாவை வழங்குகிறது. இந்த திட்டத்தில் நீங்கள் எந்த தொலைத்தொடர்பு நிறுவனத்தையும் விட அதிக நன்மைகளை பெற முடியும். இந்த முன்னூற்றி நாற்பத்தொன்பது ரூபாய் திட்டத்தை பொறுத்தளவில் ஃபைவ் ஜி டேட்டா வந்து அன்லிமிட்டடாக இருபத்தெட்டு நாட்களுக்கு கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜியோ நிறுவனத்துடைய இந்த இரண்டு சலுகைகள் சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.